சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். சின்ன சின்ன தர்மத்தை பார்த்துட்டு இருக்கோம். இதில் ஸ்நானத்தை பற்றி பார்த்தோம். அந்த ஸ்நானத்தினுடைய தொடர்ச்சியாக பொதுவாக என்றைக்குமே கிரகத்தில் ஸ்நானம் பண்ணுறது மத்தியமம். நதியில் குளத்தில் தான் ஸ்நானம் பண்ணணும். ஆற்றுல கிணத்துல பண்ணலாம். அப்புறமா பூமியில் அடித்து நேராக வரக்கூடியதான தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப உத்தமம். அதனால் நதியில் போய் ஸ்நானம் பண்ணால் பிரவாகமாக வரக்கூடியதான பக்கத்தில் எதிர்முகமாக ஜலம் வரத்துக்கு எதிர்முகமாக ஸ்நானம் பண்ணணும். அந்த குளத்தில் ஸ்நானம் பண்ணோம்னா சூரியனுக்கு எதிர்முகமாக பண்ணணும். அதே சமயத்தில் தேவதைகள்லாம் உள்ள கோவில் குளமாக இருந்ததுன்னா சுவாமியை பார்த்தா அப்படின்னு நின்று ஸ்நானம் பண்ணணும் அப்படிங்கிறதாக விசேஷமாக சொல்லியிருக்கு. ஒருத்தருக்கு ஸ்நானம் பண்ணதுனால என்னடா கிடைக்கிறதுன்னா பலம், அழகு, புகழ், தர்மம், ஞானம், சுகம், தைரியம், ஆரோக்கியம் இதெல்லாம் ஸ்நானத்தினால கிடைக்கிறது. ஸ்நானம் பண்ணாதான் ஒருத்தர் வந்து ஜெபம் பண்ணுறதுக்கோ பூஜை பண்ணுறதுக்கோ ஹோமம் பண்ணுறதுக்கோ அருகமாகிறார். ஸ்நானமும் நித்தியகர்மா. அந்த ஸ்நானம் பண்ணாமல் ஜபஹோமங்கள்லாம் பண்ணுறதுக்கு அருகம் இல்லை. ஸ்நானம் பண்ணி நித்தியமாக ஜபஹோமங்கள்லாம் பண்ணணும். ஜபஹோமங்கள்னால் என்னென்னா, ஜபம்னா சந்தியாவந்தனம், ஹோமம்னா அக்னிகாரியமான சமிதாதானம், ஔபாசனம், இதெல்லாம் சிவபூஜை. இந்த விஷயங்கள்லாம் ஸ்நானம் பண்ணாதான் அவன் அருகனாகிறான். அதனால ஸ்நானம் வந்து நித்தியகர்மாவாக ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கு. இந்த ஸ்நானத்தினாலேயே இவன் பலவிதமான ஐஸ்வர்யங்களை அடைகிறான் அப்படிங்கிறதாக ரொம்ப விசேஷமாக தர்மசாஸ்திரங்களும் ரிஷிகளும் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கா. ஸ்நானம் பண்ணி ஜபஹோமங்கள், சந்தியாவந்தனம், அக்னிகாரியங்கள், சிவபூஜை இதெல்லாம் பண்ணாமல் ஒருவர் போஜனம் பண்ணக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்கிறது. ஸ்நானம் பண்ணாதான் சாப்பிட்றதுக்கே அருகம் அப்படிங்கிறதாக. அதனால் ஸ்நானம் பண்ணாமல் ஜபஹோமங்கள்லாம் பண்ணாமல் ஒருத்தர் சாப்பிட்டான்னு சொன்னால் அந்த சாப்பாடை ரொம்ப மத்தியமமாக சொல்லியிருக்கு. அப்படி போஜனம் பண்ணக்கூடாது. ஸ்நானம் பண்ணி சந்தியாவந்தனம் அக்னிகாரியங்கள்லாம் பண்ணி சிவபூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதை சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணிவிட்டு அதை போஜனம் பண்ணோம்னா ரொம்ப விசேஷம். அப்படிலாம் ஸ்நானமே பண்ணாமல் ஒருத்தர் போஜனம் பண்ணால் ரொம்ப மத்தியமமாகவும் அதமபட்சமாகவும் ரொம்ப சுமாராக சொல்லியிருக்கு. பொதுவாக நதியில் ஸ்நானம் பண்ணோம்னா சங்கல்பம் பண்ணி ஆசமனம் பண்ணி அந்த கரையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு தீர்த்தத்தினால அப்புறமா பவித்திரத்தை போட்டுண்டு சங்கல்பங்கள்லாம் பண்ணிட்டு வருண சூக்த படனம் பண்ணி ஸ்நானம் பண்ணணும். அப்புறமா திரும்ப தொடச்சிண்டு கக்ஷங்கள்லாம் தொடச்சின்னு திருப்பி ரெண்டு வாட்டி ஆச்சமனம் பண்ணி ஸ்நானம் பண்ணி அகமர்ஷண சூக்தங்கள்லாம் ஜபம் பண்ணி திரும்ப அதை தொடச்சணும், எழுந்து தொடச்சினுட்டு திரும்ப ஸ்நானம் பண்ணி ஆச்சமனம் ரெண்டு வாட்டி பண்ணிட்டு ஸ்நானம் பண்ணணும். அப்படி ஸ்நானம் பண்ணதுக்கு அப்புறமாக இவன் ஸ்நானாங்க தர்ப்பணங்கள் அவசியம் பண்ணணும். அதுக்கு அதிகாரி ஆகிறான். இது போல் ஸ்நானம் பண்ணணும்னு விசேஷமாக சொல்லியிருக்கு. அதெல்லாம் சிஷ்டாச்சாரமாக பெரியவாள்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும். எந்தெந்த பெரியவா பக்கத்தில் இருக்காளோ அவள்கிட்ட தெரிஞ்சுன்னுட்டு எப்படி ஸ்நானம் பண்ணணுங்கிற விஷயத்த அவசியம். அப்படி சிஸ்டர்கள்ட்ட தெரிஞ்சிக்க வேண்டிய பெரிய விஷயம். முதல்ல சாமான்யமாக இந்த ஸ்நான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இது போல் ஸ்நானம் பண்ணி ஸ்நானாங்க தர்ப்பணம் எப்படி பண்ணணும்னா, பூணில் சரியாக போட்டுண்டு கிழக்கு முகமாக தேவ தர்ப்பணம், வடக்கு முகமாக பூணலை நிவீதியாக மாலையாக போட்டுண்டு ரிஷி தர்ப்பணம். தெற்கு முகமாக அப்பா இல்லாதவாலாம் இடம் போட்டுண்டு பித்ரு தர்ப்பணம் பண்ணலாம். அப்பா இருக்கிறவா இந்த மணிக்கட்டு பரியந்தம் போட்டுக்கிறது உண்டு இடது கையில். அதெல்லாம் அவாவா ஆத்துவாத்தியாரையோ சிஷ்டாச்சாரமாக பெரியவாளையோ கேட்டுண்டு பண்ணலாம். இல்லை சாதாரணமாகவே இருந்துன்னு இந்த தர்ப்பணங்களை அவள் பண்ண வேண்டாம். மீதி தேவரிஷி பித்ரு தர்ப்பணங்களை பண்ணிட்டு யக்ஷ்மா அப்படின்னு ஒரு தேவதை, அந்த தேவதைக்கு கரையில் தர்ப்பணம் பண்ணணும். அது என்னென்னா, ரிஷி பித்ருக்களுடைய தர்ப்பணம் ஆனதுக்கு அப்புறமாக யக்ஷ்மாங்கிறதான தேவதையை உத்தேசம் பண்ணி கரையில் தர்ப்பணம் பண்ண சொல்லியிருக்கு. அது என்னென்னா, நம்ம ஸ்நானம் பண்ணும்போது நம்ம சரீரத்தில் உள்ள அழுக்கெல்லாம் போகிறதோ இல்லையோ, அந்த அழுக்கை சுத்தம் பண்ணதான ஜலம் இருக்கோ இல்லையோ, அந்த தோஷம் போகிறதுக்காக யக்ஷ்மாங்கிற தேவதையை திருப்திப்படுத்துறதுக்காக இந்த தர்ப்பணம் பண்ணுறேன். அதனால் இந்த ஜலத்தில் என்னுடைய அழுக்கெல்லாம் போனதே அந்த தோஷம் போகட்டும் அப்படிங்கிறதாக அதுக்கு ஒரு விசேஷமான ஸ்லோகம் இருக்குது. அந்த ஸ்லோகத்தை வச்சு தர்ப்பணம் பண்ணணும். பொதுவாக ஸ்நானம் பண்ண ஆரம்பிக்கும் போதே சங்கல்பம் பண்ணும்போது சிகா பந்தனம், சிகையெல்லாம் நல்லா முடிச்சுட்டு சங்கல்பம் பண்ணிட்டு அப்படி தான் ஸ்நானம் பண்ணணும். தலையை விரித்து போட்டுன்னு ஸ்நானம் பண்ணுறதில்லை. இதுபோல் ரொம்ப ஜாக்கிரதையாக ஸ்நானம் பண்ணணும். அந்த ஸ்நானம் பண்ணுறதுக்கு யக்ஷ்மாங்கிற தேவதைக்கு கரையில் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்லோகம் அதை இப்போ சொல்கிறேன். என்மயா தூஷிதம் தோயம் சாரீர மல சஞ்சயாது தத்தோஷ பரிகாராய யக்ஷ்மானம் தர்ப்பயாம்யகம் அப்படிங்கிறதான ஸ்லோகத்தை சொல்லி கரையில் தர்ப்பணம் பண்ணணும். இதுபோல் அந்த யக்ஷ்மா தர்ப்பணத்தையும் பண்ணி மிச்சப்படி ஸ்நானம் பண்ணணும். இதுக்கப்புறமா அந்த சிகோதகம்னு ஒரு சிகையினால் நுனியினால் சில தீர்த்தங்களை பூமியில் விடணும்னு இருக்குது. அதனால் எப்படி பண்ணணும், அதனால் என்ன பலன் அப்படிங்கிற விஷயத்தை நாளைக்கு அவசியம் பார்ப்போம். ராம ராமா.